வணக்கம். DAN தமிழொலியின் பிரதான செய்திகளுடன் நான் குணம் துஷ்யந்தன். யாழ்ப்பாண மாவட்டத்தில் விவசாயிகள் பயன்படுத்துகின்ற கிருமிநாசினிகளின் வெற்று போத்தல்களை கொள்வனவு செய்யும் வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. யாழ்ப்பாண மாவட்டத்தில் விவசாயிகள் பயன்படுத்துகின்ற கிருமி நாசினிகளின் வெற்று போத்தல்களை கொள்வனவு செய்யும் வேலை திட்டம் இம்மாதம் 24ஆம் தேதி முன்னெடுக்கப்பட உள்ளதாக வடக்கு மாகாண பிரதி விவசாய பணிப்பாளர் அஞ்சனா சிறங்கன் தெரிவித்தார். விவசாயிகள் பயன்படுத்துகின்ற கிருமி நாசினிகளின் போத்தல்களை சூழலில் வீசாது அவற்றை தமது தோட்டப்புறங்களில் வைத்தால் அவற்றை விவசாய திணைக்களம் கொள்வனவு செய்யும் எனவும், அவ்வாறு இல்லாவிட்டால் விவசாய திணைக்களத்திடம் அதனை ஒப்படைக்க முடியும் எனவும் குறிப்பிட்டார். தற்போதைய கிளீன் ஸ்ரீலங்கா என்ற வேலை திட்டத்துக்கு அமைவாக குறித்த வேலை திட்டத்தை முன்னெடுப்பதாக விவசாய பிரதிப்பணிப்பாளர் சுட்டிக்காட்டினார். மேலும் விவசாய திணைக்களம், கமநல சேவைகள் திணைக்களம் மற்றும் விவசாய நிறுவனங்கள் இணைந்து இதனை மீள் சுழற்சி செய்வதற்குரிய ஏற்பாடுகளை மேற்கொள்வதற்காக குறித்த போத்தல்களை கொள்வனவு செய்கின்றனர். எனவே மண்ணை வளப்படுத்தி அடுத்த சந்ததிக்கு சுத்தமான சூழலை கையளிக்கும் நோக்கமாக விவசாயிகள் இந்த வேலை திட்டத்தை முன்னெடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். மேலும் விவசாய திணைக்களத்தினால் அங்கீகரிக்கப்படாத கிருமி நாசினிகளை பயன்படுத்த வேண்டாம் எனவும், இது தொடர்பிலே கடந்த காலங்களில் சில விற்பனை நிலையங்கள் முற்றுகையிடப்பட்டு அவை இல்லாது செய்யப்பட்டன. எனவே இது தொடர்பிலும் விவசாயிகள் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் இதன்போது குறிப்பிட்டார்.
யாழ் மாவட்டத்தில் எதிர்வருகின்ற 24ஆம் தேதி விவசாய ரசாயனங்களின் வெட்டு கொள்கலன்களை சேகரிக்கின்ற நிகழ்வானது நடைபெற உள்ளது. நமது நாட்டின் ஜனாதிபதி அவர்களது கிரீன் ஸ்ரீலங்கா என்கின்ற செயற்திட்டத்தின் கீழே நமது விவசாய திணைக்களம் மற்றும் கமநல அபிவிருத்தி திணைக்களம் மற்றும் ஏனைய விவசாய ரசாயனங்களை விற்பனை செய்கின்ற கம்பெனிகள் எல்லோரும் இணைந்து இந்த கிராப் லைஃப் என்கின்ற நிறுவனத்துடன் இணைந்து நாங்கள் இந்த வெட்டு போத்தல்களை சேகரிக்கின்ற நிகழ்வானது ஆரம்பமாக உள்ளது. அதற்கு முன்னோடியாக நமது விவசாயிகள் தங்களது கிணறுகளுக்கு அருகிலே அல்லது தமது காணிகளிலேயே இந்த வெட்டு போத்தல்களை வீசி எறிகின்ற நிலைமையை நம்மாலே அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது இந்த கள விஜயங்களின் போது. இவ்வாறு இந்த வெட்டு கொள்கலன்களை நாங்கள் நமது காணிகளிலேயோ அல்லது கிணறுகளுக்கு அருகாமையிலேயோ போடுகின்ற பொழுது சுற்றுச்சூழலானது பாதிக்கப்படுகின்றது. இந்த சுற்றுச்சூழல் பாதிப்பிலே இருந்து நமது நிலத்தினையும் நீரினையும் பாதுகாக்கும் நோக்கத்துடன் இந்த வெட்டு கொள்கலன்களானது சேகரிக்கப்படுகின்ற நிகழ்வானது ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த வெட்டு கொள்கலன்களை நாங்கள் சேகரிப்பதன் ஊடாக நமது சூழலை நமது அடுத்த சந்ததிக்கு சரியான தரமான நிலைமையிலே வழங்கக்கூடிய மாதிரியான சந்தர்ப்பம் காணப்படுகின்றது. எனவே இது ஒரு சமூக கடப்பாட்டுடன் எல்லா விவசாயிகளும் இணைந்து இந்த வெட்டு கொள்கலன்களை சேகரித்து உங்களுக்கு அருகாமையில் இருக்கின்ற எமது கமநல அபிவிருத்தி நிலையத்திலேயோ அல்லது உங்களுக்கு அருகாமையில் இருக்கின்ற இந்த விவசாய ரசாயனங்களை விற்பனை செய்கின்ற விற்பனை கூடங்கள்லையோ நீங்கள் இதனை கையளிக்கக்கூடியதாக காணப்படும். இவ்வாறு நீங்கள் கையளிக்கின்ற வெட்டு போத்தல்களை எமது கிராப் லைஃப் என்கின்ற நிறுவனமானது இதனை சேகரித்து திரும்ப மீள மூன்று விதமான பயன்பாட்டுக்கு ஒன்று உள்ளாக்கலாம். ஒன்று இதனை இல்லாத அழித்தொழித்தல் மற்றும் மீள பயன்படுத்தல் அல்லது மீள் சுழற்சிக்கு உட்படுத்தல். இவ்வாறான செயற்பாடுகளின் ஊடாக எமது நாட்டிலே இந்த விவசாய ரசாயனங்களிலிருந்து ரசாயனங்கள் வெட்டுப்போத்தல்களாலே ஏற்படுகின்ற சூழலுக்கு பாதிப்பினை நீக்குவதற்காக இந்த திட்டமானது நடைமுறைப்படுத்தப்படுகிறது. சூழல் நேயமான இந்த திட்டத்திற்கு உங்கள் எல்லோரும் ஒத்துழைப்பையும் வேண்டி நீங்கள் எல்லோருமே ஒன்றிணைந்து எங்களது கரங்களை ஒன்று கோர்த்து இந்த திட்டத்தினை வெற்றியடை செய்ய வேண்டும் என இத்தருணத்திலே நான் உங்கள் எல்லோரையும் கேட்டுக்கொள்கின்றேன். இது தொடர்பான மேலதிக விளக்கங்கள் உங்களுக்கு தேவை என்று சொன்னால் எமது விவசாய போதனாசிரியர்களுடன் நீங்கள் நேரடியாக தொடர்பு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். கமநல அபிவிருத்தி உத்தியோகத்தர் அல்லது விவசாய போதனாசிரியருடன் நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு இந்த வெட்டு போத்தல்களை கையளிக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
கிடைக்கின்ற உதவிகள் நிவாரணங்களை பயன்படுத்தி தங்களின் வாழ்க்கையை நிலைபேறானதாக மாற்றியமைக்க வேண்டும் என வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் வலியுறுத்தினார். வாழ்வாதார மேம்பாட்டுக்காகத்தான் உதவிகள் மற்றும் நிவாரணங்கள் வழங்கப்படுவதாகவும் கிடைக்கின்ற உதவிகள் நிவாரணங்களை பயன்படுத்தி தங்களின் வாழ்க்கையை நிலைபேறானதாக மாற்றியமைக்க வேண்டும் என்று வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் வலியுறுத்தினார். உலக உணவு திட்டத்தின் கீழ் முன்னெடுக்கப்படும் பாடசாலை மாணவர்களுக்கான உணவு வழங்கல் திட்டத்தின் வவுனியா மற்றும் கிளிநொச்சி மாவட்டத்துக்கான மீளாய்வு கூட்டம் நேற்று கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற போதே இவ்வாறு குறிப்பிட்டார்.
ஆனால் இப்போ எங்களுடைய நிலைப்பாடு என்னென்னா, நாங்கள் தொடர்ந்து என்னத்தை எடுத்துக்கொண்டிருக்கிறோமோ அது தொடர வேணுமென்றதான் நிலையத்தை எதிர்பார்ப்போம். நான் மாற்றம் பார்த்த விரும்பல. அதான் ஆஃபீஸர்ஸாக இருந்தாலும் சரிதான், யாராக இருந்தாலும் சரி, மாற்றம் பார்த்த விரும்புகிறேன். நாங்கள் தொடர்ந்து என்னத்தை சலுகை பெற்றுக் கொண்டிருக்கிறோமோ அது தொடர வேணுமென்றதான் விருப்பம். ஆனால் இந்த வறுமை ஒழிப்புக்காக கொடுக்கறது வந்து வறுமையை குறைக்க வேணும், ஆக்களின் வருமானத்தை கூட்ட வேணுமென்றதுக்காக தான் அரசாங்கம் செய்யுது. வருஷம் வருஷம் அவன் இன்கம் வந்து கட்டாயம் கூட வேணும், அதிகரிக்க வேணும். அப்போ கொஞ்ச நாள் பிறகு அவன் ஒரு வர வேணுமென்று தான். அதுக்காக நாங்கள் கொடுக்குறத தொடர்ந்து கொடுத்து கொண்டு இருக்க வேண்டாம். அது ஜனங்களுக்கு மக்களை கேட்டாலும் செயலாளர் சொன்ன மாதிரி மக்களை கேட்டாலும் என்ன நாங்கள் அப்போ பக்கம் எடுத்துக்கொண்டிருக்கிறோம் தான் சொல்லுவார்கள். அதை நாங்கள் அதை மாற்ற வேணும். வேண்டிய வருமானம் கூட வேணுமென்றதான் நோக்கம். அதாவது சில வேளையில அவர்கள் ஐடியல் பண்றார்களோ எனக்கு தெரியாது, முயற்சி இல்லாமல் எங்களுக்கு இப்படி வருதாத்தாலே ஒரு அது ஒரு பக்கமாயும் இருக்கலாம். நாங்கள் தங்கி இருக்க வேணும். இப்போ யுத்தத்துக்கு பிறகெல்லாம் இவ்வளவு காலம் எவ்வளவு பேர் உதவி செய்திருக்கிறார்கள், வெளிநாடுகளிலிருந்து எவ்வளவு பணம் வந்திருக்குது, எவ்வளவு இதுகள் செய்திருக்கிறார்கள். ஆனா நாங்கள் ஒரு முன்னேற்றம் காணையில் நாங்கள் அந்த நடுக கொடுக்குற தொகை கூடிக்கொண்டு போகுது. இப்போ இந்த அஸ்வசுமா எல்லாம் நியமான பேருக்கு கிடைக்க யாருக்கு கொடுக்கக்கூடாதுன்றாக்கள் கண்ணு பேர் எடுத்திருக்கணும். இப்போ அதுக்கு கிடைக்க வேணுமென்றாக்களுக்கு கிடைக்காமலும் இருக்குது. அது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது கூட. உண்மையிலே இந்த வேர்ல்ட் ஃபுட் ப்ரோக்ராம் நாங்கள் இந்த நான் அங்கே அரசாங்க அதிபராக கிளிநொச்சியில் இருந்த பொழுது எங்களுக்கு அந்த கடைசி நேரத்திலேயும் கை கொடுத்த இந்த வேர்ல்ட் ஃபுட் ப்ரோக்ராம் தான். அந்த நேரம் கடைசியில் 2007-8 அந்த காலத்திலே வேர்ல்ட் ஃபுட் ப்ரோக்ராம் மூலம் தான் இங்கே கூட நாங்கள் நிவாரணங்களை கொடுத்து கொண்டு இருந்தது.
சொல்லுங்க. Nee, dat brief van
world ஃபுட்டுன்ற கொள்கையுடன் நாங்கள் எனக்கு உத்தியோகத்தரம் வெளியேறக்கூடியதான் கொண்டு வந்ததும் அந்த கொள்கையுடன் அந்த அளவு அந்த உதவி வந்து அந்த அந்த நேரம் நாங்கள் அதை ஜனங்களுக்கு ஒரு வறுமை இல்லாமல் கொடுக்கக்கூடிய நிலை அந்த நேரம் இருந்தது.
கேப் பிஸ்கட்டும் ப்ரோக்ராம் கேப் பிஸ்கட்
ஒரு வேறு வசதி ஒன்றும் இல்லாத நிலையில் அதை செய்யணும். மற்ற தொடர்ந்து நிவாரணம் பண்ணுறது அது வரக்கூடாது. கொஞ்ச காலத்திலே அவன் கட்டாயம் மேம்பட வேணும். அப்போ அதுதான் நாங்களும் சொல்ல வேண்டிய ஒன்று.
தானே.
அந்த நடுக பவர்ட்டி இண்டெக்ஸ் வந்து அந்த குறைஞ்சு கொண்டு போயில்லை. அது அந்த நாங்கள் அது இந்த பவர்ட்டி பெர்சன்டேஜ் வந்து வீதம் குறைஞ்சு கொண்டு போகணும். அப்போ அதை தான் நாங்கள் எதிர்பார்க்குற கூட அரசாங்கம் அதை தான் செய்யுது.
வரலாற்றில் முதன்முறையாக வடமராட்சி கிழக்கு செம்பியன் பெற்ற மாணவர்கள் சர்வதேச ரீதியில் சாதனை படைத்துள்ளனர். வடமராட்சி கிழக்கு செம்பியன்பற்று தெற்கில் அமைந்துள்ள தனியாருக்கு சொந்தமான கல்வி நிலையத்தின் மாணவர்கள் ஓபன் இன்டர்நேஷனல் சிலம்பம் போட்டியில் இந்திய அணியுடன் பங்கு பெற்றி வெற்றி பெற்றமைக்காக இலவச கல்வி நிலையத்தின் நிர்வாக இயக்குநரால் கௌரவிக்கப்பட உள்ளனர். நுவரெலியாவில் கடந்த 7 மற்றும் 8ஆம் தேதிகளில் நடைபெற்ற சர்வதேச ரீதியிலான சிலம்பம் போட்டிகளில் பங்கு பெற்றி வடமராட்சி கிழக்கில் முதன்முறையாக வெற்றி பெற்றமைக்காக பங்கு பெற்றிய மாணவர்களையும் அதனை பயிற்றுவித்த ஆசிரியரான யாழ் மாவட்ட கராத்தே சங்க தலைவரும் கல்வி நிலையத்தின் கராத்தே சிலம்பு பயிற்றுவிப்பாளருமான கானா கமலேந்திரன் அவர்களையும் கௌரவிக்கும் நிகழ்வு எதிர்வரும் சனிக்கிழமை கல்வி வளாகத்தில் இடம்பெற உள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் ஐக்கிய அரபு ராச்சிய உப ஜனாதிபதிக்கும் இடையில் சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. ஐக்கிய அரபு ராச்சியத்தில் 2025 உலக அரச உச்சி மாநாட்டில் பங்கேற்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் ஐக்கிய அரபு ராச்சிய உப ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் துபாய் ஆட்சியாளரான ஷேக் முகமது பின் ரஷீத் அல் மக்தூமுக்கும் இடையில் நேற்று முன்தினம் சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பில் துபாயின் பட்டத்து இளவரசரும் ஐக்கிய அரபு ராச்சியத்தின் பிரதி பிரதமரும் பாதுகாப்பு அமைச்சருமான Sheikh Hamdan bin Mohammed bin Rashid Al Maktoum, துபாயின் முதல் பிரதி ஆட்சியாளரும் ஐக்கிய அரபு ராச்சிய பிரதி பிரதமரும் நிதி அமைச்சருமான Sheikh Maktoum bin Mohammed bin Rashid Al Maktoum ஆகியோரும் பங்கேற்றனர்.
உலகளாவிய ரீதியில் அரசாங்கங்களுக்கு இடையிலான ஒருங்கிணைப்பை வலுப்படுத்துவதன் முக்கியத்துவம் மற்றும் பொருளாதார மற்றும் அபிவிருத்தி சவால்களுக்கு நவீன தீர்வுகளை உருவாக்க ஒன்றிணைந்து செயற்படுவது குறித்து விரிவாக ஆராயப்பட்டது. சர்வதேச கூட்டு முயற்சிகளை மேம்படுத்துவதற்கும் உலகளவில் ஆளுகை மற்றும் முக்கிய மூலோபாய துறைகளில் தலைவர்களுடன் நிபுணத்துவத்தை பகிர்ந்து கொள்வதற்கும் இலங்கை மேற்கொள்ளும் முயற்சிகள் மற்றும் அர்ப்பணிப்பை ஐக்கிய அரபு ராச்சிய உப ஜனாதிபதி பாராட்டினார். கடந்த சில ஆண்டுகளில் இருதரப்பு கூட்டு முயற்சிகளால் ஏற்பட்ட குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை வலுப்படுத்துவதில் ஐக்கிய அரபு ராச்சியத்தின் ஆதரவையும் ஷேக் முகமது உறுதியளித்தார். இலங்கையின் முக்கியமான துறைகளின் வளர்ச்சிக்கு வழங்கிய ஆதரவுக்கு ஐக்கிய அரபு ராச்சியத்துக்கு நன்றி தெரிவித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இருதரப்பு உறவுகளின் விளைவாக முதலீடு, வர்த்தகம் மற்றும் சுற்றுலா துறைகளில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்தார். அர்த்தமுள்ள சர்வதேச கூட்டு முயற்சிகளை மேம்படுத்துவதிலும் உலகளாவிய நிர்வாக நடைமுறைகளை முன்னெடுத்து செல்வதிலும் சவால்களை எதிர்கொள்வதற்கும் புதிய வாய்ப்புகளை ஆராய்வதற்கும் தேவையான நுண்ணறிவு கொண்டவர்களாக அரசு தலைவர்களை மாற்றுவதற்கும் உலக அரசு உச்சி மாநாடு வழியேற்படுத்தி கொடுத்ததாக ஜனாதிபதி பாராட்டு தெரிவித்தார். வியட்நாம் பிரதி பிரதமருக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இடையில் சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இலங்கைக்கும் வியட்நாமுக்கும் இடையிலான ஒத்துழைப்பையும் நட்புறவையும் மேலும் பலப்படுத்திக் கொள்வதற்கு வியட்நாம் அர்ப்பணிப்புடன் இருப்பதாகவும் இலங்கையின் பொருளாதார வளர்ச்சி இலக்குகளை அடைந்து கொள்வதற்கு தமது அனுபவத்தை பகிர்ந்து கொள்ள வியட்நாம் தயாராக இருப்பதாகவும் வியட்நாம் பிரதி பிரதமரும் வெளிவார அமைச்சருமான பொய்தான் ஷன் தெரிவித்துள்ளார். ஐக்கிய அரபு ராச்சியத்தில் இடம்பெற்ற 2025 உலக அரச உச்சி மாநாட்டின் போது நேற்று முன்தினம் வியட்நாம் பிரதி பிரதமருக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இடையில் சந்திப்பு இடம்பெற்றது. கடந்த 55 வருடங்களாக வியட்நாமுக்கும் இலங்கைக்கும் இடையில் கட்டியெழுப்பப்பட்டிருக்கும் அரசியல் நம்பிக்கை, நீண்டகால நட்புறவு மற்றும் ஒத்துழைப்பை சாதகமாக மேம்படுத்துவது குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. இலங்கைக்கும் வியட்நாமுக்கும் இடையிலான நீண்டகால பொருளாதார ஒத்துழைப்பை பலப்படுத்திக் கொள்வதற்கு இரு நாடுகளுக்கும் போதிய வாய்ப்புகள் காணப்படுவதாக சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விவசாயம், கல்வி, மதம், கலாசாரம், சுற்றுலா மற்றும் விமான சேவைகள் போன்ற துறைகளில் இலங்கையில் முதலீடு செய்ய வியட்நாம் முதலீட்டாளர்களுக்கு அழைப்பு விடுப்பதாகவும் தெரிவித்தார். 2025 வரவு செலவு திட்ட இறுதிக் கட்டம் தொடர்பான பூர்வாங்க கலந்துரையாடல் நேற்று ஜனாதிபதி தலைமையில் இடம்பெற்றது. எதிர்வரும் 17ஆம் தேதி நாடாளுமன்றில் சமர்ப்பிக்கப்பட உள்ள 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை தயாரிப்பதற்கான இறுதிக்கட்ட பூர்வாங்க கலந்துரையாடல் நேற்று பிற்பகல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இடம்பெற்றது.
ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்ற இந்த கலந்துரையாடலில் விவசாய, கால்நடை, காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் KD Lalkantha, வர்த்தக, வாணிப, உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க, தொழில் அமைச்சரும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சருமான அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, ஜனாதிபதியின் செயலாளர் நந்திக சனத் குமாநாயக்க, நிதியமைச்சின் செயலாளர் மஹிந்த சிறிவர்த்தன மற்றும் அரசாங்க அதிகாரிகள் பங்கேற்றனர். மட்டக்களப்பு கோரளைப்பற்று பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டம் நேற்று நடைபெற்றது. மட்டக்களப்பு கோரளைப்பற்று பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டம் பிரதேச அபிவிருத்தி குழு தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் கானா பிரபு தலைமையில் நேற்று நடைபெற்றது. நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஞாவண்ணா சிறுநேசன், ஈனா சிறுநாத், MS Naleem உட்பட திணைக்கள அதிகாரிகள், கிராம மட்ட பிரதிநிதிகளும் கலந்து கொண்டனர். கோரளைப்பற்று பிரதேச பிரிவில் உள்ள மீராவுடை கிராமத்திற்கான எல்லை தொடர்பான விடயம் மற்றும் பாசிக்குடா சுற்றுலா தலத்தில் அமைந்துள்ள இராணுவத்தினரின் சிற்றுண்டிச்சாலை தொடர்பாகவும் ஆராயப்பட்டது. வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலை நிலவும் பல்வேறு அபிவிருத்தி சார்ந்த விடயங்கள் வைத்திய அத்தியட்சர்களால் முன்வைக்கப்பட்டது. குறிப்பாக வெளியிடத்தில் இருந்து வரும் வைத்தியர்கள் மற்றும் தாதியர்கள் தங்குவதற்கான தங்குமிட வசதியின்மை காரணமாக அவர்கள் வெளியேறிச் செல்லும் நிலைமை காணப்படுவதாகவும் விரைவில் நிரந்தர கட்டட வசதியை ஏற்படுத்தி தருமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டது. யானை பிரச்சினை, மின்சார பிரச்சினைகள் உட்பட பல்வேறு விடயங்கள் தொடர்பிலும் பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்தில் கலந்துரையாடப்பட்டதோடு மாவட்ட அபிவிருத்தி குழுவின் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட வேண்டிய விடயங்கள் தொடர்பாகவும் சுட்டிக்காட்டப்பட்டது. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.